அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஆறு மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு கோளத்தினுடைய அரைக்கோள கன அளவு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அரைக்கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு two by three pi r cube. இந்த மாதிரி படம் வரைஞ்சிருக்கிறோம். இதனுடைய விட்டம் ஆறு மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம இந்த அரை வட்டத்தினுடைய அரைக்கோளத்தினுடைய கன அளவு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இந்த டி வந்து ஆறு மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆரத்தினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். R equal to D by two. அப்போ டியினுடைய மதிப்பு ஆறு பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. அப்போ ஆரம் மூணு மீட்டர் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். இதனுடைய மதிப்பை நம்ம இந்த அரைக்கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடில் அப்படியே பிரதியிடுவோம். அப்போ டூ பை த்ரீ, ஏற்கனவே நமக்கு ஆன்சரில் பையனுடைய மதிப்பை அப்படியே கொடுத்துருக்குறாங்க. அதனால பையனுடைய வேல்யூவை நம்ம இதில் போடண்டா. ஆர் கியூப், அப்போ மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு, இந்த மூணுக்கும் இந்த மூணுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். மூணையும் மூணையும் பெருக்குனீங்கன்னா ஒன்பது, ஒன்பதையும் ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா பதினெட்டு பை கன மீட்டர். நமக்கு ஆப்ஷனில் ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.